செய்யூர் அருகே திமுக அரசை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூரில் இலத்தூர் வடக்கு ஒன்றியம் நாம் தமிழர் கட்சியினர் சார்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில்தான் போதைப் பொருட்கள் அதிக புழக்கம் உள்ளது என்றும், நாளுக்கு நாள் கஞ்சா பழக்கம் அதிகரித்து வருவதாகவும், கள்ளத்தனமாக மது பாட்டில்கள் காலை முதலே விற்பனை செய்யப்படுவதாகவும், மரக்காணத்தில் நடைபெற்ற கள்ளச்சாராயம் பலி சம்பவம் குறித்து இன்று வரை தீர்வு கிடைக்காத நிலையில் சிபிசிஐடி விசாரணையின் மீது நம்பிக்கை அற்றுப்போனதாகவும் சிபிஐ விசாரணை அமைக்க கோரி நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய வியாபாரத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து வடக்கு ஒன்றிய செயலாளர் கோதண்டன் ஒருங்கிணைப்பிலும் தொகுதி செயலாளர் கிருபாகரன் தலைமையிலும் பவுஞ்சூர் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் மருத்துவர் மணிமாறன், மாவட்ட தலைவர் சூசைராஜ், சுற்றுச்சூழல் பாசறை மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், மதுராந்தகம் தொகுதி செயலாளர் சேகர், சித்தாமூர் ஒன்றிய செயலாளர் ரவிசங்கர், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலாளர் மேகா மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் பலர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நான் மருத்துவர் மணிமாறன், செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர், நாம் தமிழர் கட்சி. கள்ளக்குறிச்சியில் அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்து இறந்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு அரசு வந்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கணும். இறந்த மக்களுக்கு நிதி உதவி பத்து லட்சம் கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இருபது வருஷமா இந்த தொழில் வந்து கொடிகட்டி பறக்குது. கள்ளக்குறிச்சியில் மட்டும் இல்லை, தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் கள்ளச்சாராயம் புழக்கத்தில் தான் இருக்குது. அரசு விற்றா அது வந்து நல்ல சாராயம், தனியார் விற்றா அது வந்து கள்ளச்சாராயம். டாஸ்மாக்கை முற்றிலும் ஒழிக்கப்படாத வரை இந்த கள்ளச்சாராயங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கு எத்தனை நீங்கள் இலாக்கா வச்சாலும் சரி, கலால் வச்சாலும் மது ஒழிப்பு வச்சாலும் இதை ஒழிக்கவே முடியாது. ஏன்னா அதற்கு அந்த அதிகாரிகள் தான் இதை வந்து ஊக்குவிக்கிறாங்க, அதுக்கு துணையும் புரிகிறாங்க. அதிகாரிகளை சொல்லி பயனில்லை. அதிகாரிகள் அதிகாரிகளும் பொதுமக்களும் இருக்கின்ற ஆட்சி அதிகாரி அதிகாரிகளுக்கு கீழே தான் இருக்காங்க. அதனால இயங்குகின்ற தமிழக அரசு, இதற்கு முன்னாடி ஆண்ட அதிமுக கட்சியும் சரி, இப்போ இருக்கிற திமுக அரசும் சரி, ரெண்டுமே வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்க எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் எடுக்கல. அதிகாரிகளை நீக்க நீக்கிறதுனாலையோ அவர்களை பணிகளை மாற்றுறதுனாலே எந்த ஒரு எந்த ஒரு நன்மையும் ஏற்பட போகிறது இல்லை. இருக்கிற தொடர்ச்சியாக வந்து அவர் மேலே எழுபது வழக்கு மேலே இருக்குது. கண்ணுக்குட்டி மேலே நிறைய வழக்குகள் கள்ளச்சாராய வியாபாரிகள் மேலே தொடர்ந்து இருக்குது. அவர்களை குண்டார் சட்டத்தில் கைது செய்யாமல் இந்த மாதிரி அறுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும், போன வருஷம் மரக்காணத்தில் ஒரு இருபத்தி ஒரு பேரும், ரெண்டாயிரத்தி எட்டில் ஒசூரில் நூற்றி நாற்பத்தி ஒரு பேரும், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ருட்டியில் ஒரு முப்பத்தி நாலு பேரும் இறந்துருக்காங்க. இது எல்லாமே திராவிட கட்சியுடைய இயலாம தான். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனால் இருக்கிற சாராயத்தை டாஸ்மாக்கை நேரத்தை அதிகரிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரக்குக்கு வந்து வீரன்ற ஒரு சரக்கு பேர் வைக்கிறதும், சூப்பர்ன்ற சரக்கு பேர் வைக்கிறதும் அரசு முன்னிலையை காட்டி வருது. அதனால் ஆளுகின்ற தமிழக அரசு நாங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இழந்த குடும்பத்திற்கு நிதி அளிக்கிறதை விட இருக்கின்ற குடும்பத்தை பாதுகாக்க வேண்டி நாங்கள் அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம்.